Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார்ம் ட்ராக்குடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஃபார்ம் ட்ராக்கில் ஏட்டம் 26 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர். வண்டியுடைய HP 26 HP வந்து வருங்க. மாடல் 2023 டிசம்பரில் தாங்க வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 2024 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. 4 wheel driving tractor. Owner ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 39 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஃபுல் நம்பர் TN 39 9908. இதை பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபுல் நம்பருங்க. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. RC மற்றும் NOC எல்லாம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தாங்க இருக்குது. டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. லோ, மீடியம் மற்றும் ஹை கீர் ஆப்ஷனோட வந்து வருங்க. PTOவில் 540 மற்றும் 540 E PTO வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து வெறும் 19 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க. வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் 2024 மாடல் ரொட்டவேட்டருங்க. 20 கத்தி ரொட்டவேட்டர். பிளேடு பார்த்தீங்கன்னா 98% வந்து இருக்கும். இந்த ஃபார்ம் ட்ராக் ஏட்டம் 26 மாடல் வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 6,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் ஈரோடில் தாங்க இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.